Hi friends, நம்ம இந்த வீடியோவில் kothu parotta எப்படி செய்வாங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பொடிசாக நறுக்கின வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் இதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை கொஞ்சம் ஆப்ஷனல் தான், கருவேப்பிலை வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து பழமாக ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். பரோட்டா இருந்துச்சுன்னா நம்ம ரெடி டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து மல்லித்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு லைட்டாக உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நடுவில் வந்து ஒரு முட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அதை நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நான் 2 முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 பரோட்டா எடுத்திருக்கேன், அதனால் 2 முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக உப்பு, அப்புறம் வந்து அதில் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. சிம்லேயே வச்சு இதுமாரி நல்லா பொடிசானதும் பரோட்டா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பரோட்டா எப்படி செய்யுங்கிற லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிச்சு போட்டுட்டு பரோட்டா நல்லா பிச்சு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உங்கள்கிட்ட சால்னா இருந்தால் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் நார்மல் சால்னா இருக்குது, அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் இருந்துச்சுன்னா நீங்கள் சிக்கன் சால்னா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நான் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆட் பண்ணால் நமக்கு டேஸ்ட் இருக்கும், நமக்கு சூப்பராக இருக்கும். அந்த ஊறி சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பரோட்டா நல்லா ஊறிடுச்சுன்னா நமக்கு சூப்பராக இருக்கும். இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள் உங்கள்கிட்ட சால்னா இருந்துச்சுன்னா. இப்போ வந்து கடைசியாக வந்து மிளகுத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க மேலே. அவ்வளோதான், மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். மல்லித்தழை இருந்தால் நீங்கள் வந்து இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா அந்த தோசை கரண்டி வச்சு நல்லா குத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சின்ன சின்ன பீஸாக நமக்கு கிடைக்கும் பரோட்டா. இப்போ கடைசியாக கொத்தமல்லி ஆட் பண்ணி ரெடி பண்ணால் அவ்வளோதான், சுவையான kothu parotta ரெடி. நீங்களும் வீட்டில் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு சுவையான kothu parotta. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.